ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 617வது ஸ்லோகம். தவ ரங்கச்சந்திர தபனீய பாதுகே விமலா சமுத்வகதி மௌக்திகாவலிஹ சரணாரவிந்தனக சந்திரமண்டல பிரணய உபயாத நவதாரகாருச்சிம். தவ ரங்கச்சந்திர தபனீய பாதுகே விமலா சமுத்வகதி மௌக்திகாவலிஹ சரணாரவிந்த நக சந்திரமண்டல பிரணய உபயாத நவதாரகருச்சிம். பிரணயோபயாத அப்படின்னு சேர்த்து படிக்கலாம். அர்த்தத்துக்கோசரம் பிரணய உபயாத அப்படின்னா பிரணயம்னா பிரியத்தோடு சேர்ந்திருக்கிறது. சரி, அர்த்தம் பார்ப்போம். ரங்கச்சந்திர தபனீய பாதுகே, ஸ்ரீரங்க பெருமாளை ஸ்ரீரங்க சந்திரன் ராமச்சந்திரன் சொல்கிற மாதிரி ஸ்ரீரங்க சந்திரனின் தபனீய விட தங்கமயமான பாதுகே பாதுகே, தபனீயக்கு அர்த்தம் கோல்டன் அர்த்தம். தவ தேவரீருடைய விமலா மாசற்ற சமுத்வகதி நெருக்கமாக பதிக்கப்பட்டிருக்கிற மௌத்திக ஆவலிகி, மௌத்திகாவலிகி அப்படின்னா முத்துக்களின் வரிசை எப்படி இருக்கு? சரணாரவிந்தனக பெருமானின் திருவடித்தாமரைகளின் நகங்களால் உருவான நகம், பெருமானுடைய திருவடியில் இருக்கிற நகம் இருக்கே, காலில் இருக்கிற நகம் இருக்கே, டோஸில் இருக்கிற நகங்கள்லாம் ஒவ்வொன்றும் சந்திரன் மாதிரி இருக்குது. ஆக பெருமானின் திருவடித்தாமரைகளின் நகங்களால் உருவான சந்திரமண்டலத்தோடு பிரணய உபயாத அன்புடன் இணைந்த நவதாரகா ருச்சிம் புதிய நட்சத்திரங்களைப் போல் காட்சியளிக்கிறது. சந்திரனை நட்சத்திரங்கள் விரும்பும். கேள்விப்பட்டிருப்பாள் நீங்கள், 27 நட்சத்திரத்தையும் திருமணம் செய்து கொண்டவன் சந்திரன். அது மாதிரி அதனால்தான் அன்புடன் இணைந்த நவதாரகா ருச்சியும் புதிய நட்சத்திரங்களைப் போல் காட்சியளிக்கிறது. ஏற்கனவே நட்சத்திரங்கள் இருக்குது, இது புதுசாக உருவான நட்சத்திரங்கள் போல காட்சியளிக்கிறது. சாரி, ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தவ ரங்கச்சந்திர தபனீய பாதுகே விமலா சமுத்வகதி மௌக்திகாவலி சரணாரவிந்த நக சந்திரமண்டல பிரணய உபயாத நவதாரகாருச்சிம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.